இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அரண்மனை. கங்கை கொண்ட சோழ ராஜேந்திர சோழன் இருந்த அரண்மனை இருந்த இடம்தான் இது. நல்லா பாருங்கள், இதுதான் அந்த அரண்மனை. நானும் ராஜேந்திர சோழன் இருந்த அரண்மனையை நானும் பார்த்துட்ருக்கேன். ராஜேந்திர சோழன் இருந்த அரண்மனை அழிஞ்ச நிலையில் இருக்கு பாருங்க. மாளிகை மேடு இது பேர். கங்கை கொண்ட சோழபுரத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இது இருக்குது. நான் தான் சொன்னேன் யூடியூப்பில் பார்த்து இந்த மாதிரி அந்த மாளிகையை போய் பார்க்கணும். என்னால் தான் எல்லாரையும் இப்போ கூப்பிட்டு வந்து காமிச்சிட்ருக்கேன். ராஜேந்திர சோழன் இருந்த அரண்மனையில் நம்மளும் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்க்கலாமா? ராஜேந்திர சோழன் இருந்த அரண்மனையில் நானும் கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கேன். அடையே அப்பா, எவ்வளோ பெரிய அரண்மனை கட்டி, அடாடாடாடாடா, மனுஷனே இல்லை, நீ எல்லாம் தெய்வம். சார், இந்த செங்கல்லாம் பார்த்தீங்கன்னா எத் யார் கட்டினது, எப்படி கட்டினது, ராஜேந்திர சோழன் எத்தனை பேர் வேலை செஞ்சுருப்பாங்க இந்த மாளிகையில். பாண்டியர்கள் வந்து அழிச்சிட்டாங்க பாவியை. அந்த கல்லெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். ராஜேந்திர சோழனோட மாளிகையில் இருக்கிற கல்லுகளை பாருங்களேன். ஃபுல்லாக அந்த மாளிகை தான். இந்த கல்லை பாரு, கல் கல் இல்லை அந்த கல்லுங்க. ஸ்டாலின் ஸ்டாலின் வந்து தான் வந்து பா இப்போ சமீபத்தில் ஸ்டாலின் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. அந்த ஃபோட்டோ கூட இருக்குது. தொட்டு கும்பிடுவோம். ராஜேந்திர சோழன் இந்த இடத்துல எல்லாம் இருந்திருப்பாங்க, குடி இருந்திருப்பாங்க. தொட்டு கும்பிடுவோம் நம்ம. இந்த மண்ணை தொட்டு கும்பிடுவோம், இந்த மண்ணை தொட்டு கும்பிடுவோம், மண்ணை தொட்டு கும்பிடுவோம்.